இரண்டு குழந்தைகள் தொடர்பாக தேசிய அளவில் எந்த விதமான சட்டமும் இல்லை. அதே நேரத்தில் ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, குஜராத், ஒடிசா, மத்திய பிரதேசம் இந்த மாநிலங்களில் வந்து இரண்டு குழந்தைகள் நடைமுறை சட்டம் இருக்கு. நீங்கள் இரண்டு குழந்தைகள் மேல் வந்து பெற்றா நீங்கள் ஒரு பள்ளி கல்வித்துறையில இருந்தால் வேலை நீக்கம் செய்யப்படுவீர்கள், ஒரு அரசியல்ல இருந்தால் ஸோ தகுதி இழப்பீர்கள். ஸோ இப்படிப்பட்ட நடைமுறை வந்து இருக்கு. மத்திய பிரதேசத்தில் 2000ல இருந்து வந்து இந்த சட்டம் வந்து இருக்கு. ஸோ இந்த சட்டம் இயற்றப்பட்டு 25 வருஷமா வந்து இது கண்டினியூவாக நடைமுறையில் இருக்கு. 2022ல மத்திய பிரதேசத்தில் ஒரு பெண் வந்து பள்ளி கல்வித்துறையில வந்து ஆசிரியராக வேலை செய்கிறாங்க. ஸோ அவங்க வந்து என்னன்னா மூணாவது குழந்தை வந்து பிறந்திருக்கு. அதுக்கான விஷயத்த வந்து எல்லாத்தையும் அவங்க மறைச்சிட்டாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து வெளியில தெரிஞ்சு வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கு வந்து சரியான விளக்கத்தை வந்து கொடுக்கல. இப்போ சமீபத்தில் வந்து அவங்கள வந்து பணியிடை நீக்கம் பண்ணியிருக்காங்க. கல்வித்துறையில போன வருஷம் மட்டும் 1200 பேருக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கதா சொல்லப்படுது. இது வந்து இந்த மாதிரி திட்டம் வந்து தமிழ்நாட்டுல இங்கு நடைமுறை இல்லை.